அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புடலங்காய் கேரட் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், 2 மீடியம் சைஸ் புடலங்காயை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பிஞ்சாக இருக்கிறனால பாருங்கள் சீட்ஸ் எல்லாம் இல்லை, அதனால் வந்து அப்படியே கட் பண்ணியாச்சு. சப்போஸ் முத்தலாக இருந்ததுன்னா நீங்கள் சீட்ஸை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1/4 கிலோ கேரட்டையும் பாருங்கள் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெயை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே பாருங்கள் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியில் 2 தக்காளி அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பருப்பு சேர்க்கலாம். ஒரு கரண்டி பாசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ உள்ளே சேர்த்தாச்சு. பாசி பருப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நமக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இதை. இப்போ பருப்போட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பாருங்கள் கொஞ்சமாக பலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். பலாக்கொட்டையை நல்லா அதோட மேல் தோலை எடுத்துட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். பலாக்கொட்டையை சேர்த்துடலாம். இந்த மாதிரி பருப்பு பலாக்கொட்டையை நம்ம அடியில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அது நல்லா வேகும். இப்போ இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே கட் பண்ணி வச்சுருந்த அந்த புடலங்காய் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து இதில் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு பலாக்கொட்டை அடியில் இருக்குது, அதனால் மேலாக இந்த கேரட் அதுக்கப்புறமா புடலங்காய் மட்டும் லேசாக அப்படியே மிக்ஸ் ஆகுற மாதிரி மேலாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்க்கலாம். இது வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுக்கோங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். புடலங்காய் வந்து குக்கரில் ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே கடாயில் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, 10 மிளகு மட்டும் சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். பருப்பு வந்து லேசாக வந்து வாசனை வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
பாருங்கள், பருப்பு வந்து நல்லா செவக்க வாசனை ஓரளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் கருவேப்பிலை ரெண்டுமே சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூட்டுலேயே வந்து அதை அப்படியே லேசாக நம்ம வதக்கினாலே போதும், ரெடி ஆகிடும். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. வறுத்தது எல்லாமே நல்லா ஆறிடுத்து பாருங்கள். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவு வந்து தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட விழுது வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோடது எல்லாமே நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த விழுதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். ஏன்னா இது ஆல்ரெடி நல்லா வறுத்தரைச்சது தான், இதுவும் நல்லா வெந்துடுத்து. விழுதை சேர்த்தனால இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுத்து. லாஸ்ட்டாக இதில் வந்து நல்லா பாருங்கள், ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை வந்து உள்ளே சேர்த்துட வேண்டியதான். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டவ்வையும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே சுவையான புடலங்காய், பலாக்கொட்டை, கேரட் எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான அரைச்சி விட்ட கூட்டு ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. இது வந்து டிஃபனுக்கெலாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். அதே மாதிரி சாம்பார் ரைஸ், ரசம் ரைஸ், தயிர் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆல் இன் ஒன் டிஷ்ஷாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.